வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். 79வது சுதந்திர தினம் வேற லெவலில் நேற்று நடந்துச்சுங்க. நாடு முழுவதும் கொண்டாட்டம். டெல்லி செங்கோட்டையில் பாரத பிரதமர் தேசிய கொடி ஏற்றிருக்காரு. எப்போதுமே டெல்லி செங்கோட்டையில் நடக்கக்கூடிய சுதந்திர தின விழாவுக்கு எதிர்க்கட்சிகளுக்கு அழைப்பு கொடுக்கப்படும். இந்த வாட்டியும் எல்லா எதிர்க்கட்சிகளுக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. மக்களவையுடைய எதிர்க்கட்சி தலைவர் RAHUL GANDHI அவர்களுக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் இந்த வாட்டி காங்கிரஸும் RAHUL GANDHIயும் டெல்லி செங்கோட்டையில் நடக்கக்கூடிய சுதந்திர தின விழாவை புறக்கணிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. டெல்லியில் இருக்கக்கூடிய காங்கிரஸுடைய ஹெட் குவார்டர்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே சுதந்திர தின விழாவில் வந்து பங்கு பெற்றிருக்காங்க. அங்கே தேசிய கொடியை ஏந்தி RAHUL GANDHI அவர்கள் சல்யூட்லாம் வச்சிருக்காரு. அப்போ மழை பெஞ்சிருக்கு. அந்த புகைப்படத்தை எடுத்து இந்தி கூட்டணி ஷேர் பண்ணி பாருங்க, கொட்டு மழையிலையும் நாட்டுக்காக எப்படி தேசிய கொடிக்கு சல்யூட் பண்றாரு பாருங்க RAHUL GANDHI அவர்கள், இவர் தான் அடுத்த பிரதமராக வரணும் அப்படின்னு இந்தி கூட்டணி ஒரு பக்கத்து ஃபயர் விட்டுருக்காங்க. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் இப்படி RAHUL GANDHIக்கு மழையில நின்று பாருங்க, எப்படி பாருங்க நாட்டுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஃபயர் விடுறதை பார்க்கும்போது வடிவேல் ஒரு படத்துல சொல்லுவார்ல, நீ உணர்ச்சி வசத்தை அடக்கு, சென்டிமெண்ட்டை கட்டுப்படுத்து, அதுதான் உனக்கு நல்லதுன்னு சொல்லுவார்ல, அது மாதிரி இருக்கு. மழையில நின்று தேசிய கொடியை ஏத்துறது, மழையில நின்று ஸ்பீச் கொடுக்கறது, இதெல்லாம் பிரதமர் ஆவதற்கு தகுதிகளா அப்படிங்கிறதான் இயல்பா கேட்க தோணுது. இதே மாதிரி தான் பாரத் ஜோடோ யாத்திரா அப்படின்னு RAHUL GANDHI நடந்து போனார்ல, அப்போ ஒரு இடத்துல காஷ்மீர்னு நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை, காஷ்மீர்ல RAHUL GANDHI பேசும்போது மழை வந்துருச்சு. ஸோ அப்போ அந்த புகைப்படத்தை எடுத்து போட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபயர் விட்டாங்க இதே மாதிரி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள். இப்போ பெரிய பஞ்சாயத்து என்ன தெரியுமா, டெல்லி செங்கோட்டையில் நடக்கக்கூடிய சுதந்திர தின விழாவில் ஏன் கலந்துக்கல RAHUL GANDHI அப்படிங்கிறதான் பாஜக கேள்வி கேட்குறாங்க. ஆக்சுவலாக இதுக்கான காரணமாக என்ன தெரியுமா சொல்லப்படுது, போன வாட்டி சுதந்திர தின விழா ஃபங்க்ஷனில் RAHUL GANDHI கலந்துக்கிட்டாரு. ஆனால் RAHUL GANDHIக்கு 4வது வரிசையில தான் இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுச்சு. சீட்டை அலாட் பண்றதுல RAHUL GANDHIக்கு அதிருப்தி. 4th ரோல RAHUL GANDHIக்கு எதுக்காக பாஜக கவர்மெண்ட் இடம் ஒதுக்கீடு செஞ்சுச்சு, இது பழி வாங்கக்கூடிய நடவடிக்கையா, அவர் மக்களவையுடைய எதிர்க்கட்சி தலைவர், ஃபர்ஸ்ட் ரோலில் அவருக்கு வந்து சீட் ஒதுக்கி இருக்கணும் அப்படின்னு காங்கிரஸ் கட்சி கொந்தளிச்சாங்க அப்பவே. ஆக்சுவலாக எதுக்காக RAHUL GANDHIக்கு 4th ரோல சீட் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்துச்சுன்னா, முதல் 3 வரிசையில ஒலிம்பிக் போட்டி இருக்கு பார்த்தீங்களா, பாரிஸ்ல நடந்த ஒலிம்பிக் போட்டியில நம்ம இந்தியா சார்பாக கலந்துக்கிட்டு மெடல் ஜெயிச்சாங்களே வீரர் வீராங்கனைகள். அது மட்டும் இல்லாமல் ஒலிம்பிக் போட்டியில கலந்துக்கிட்டவங்க எல்லாத்தையும் ஹானர் பண்றதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்கள அந்த செலிப்ரேஷனுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு ஃப்ரண்ட் ரோ வந்து ஒதுக்கியிருந்தாங்க. அவங்க தான் சீஃப் கெஸ்ட்டு, நம்ம நாட்டை ரெப்ரசென்ட் பண்ணி போய் ஒலிம்பிக்கில் கலந்துருக்காங்க, நம்ம நாட்டுக்கு மெடல் வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஹானர் பண்ணுறதுக்காக தான் அவங்களுக்கு முதல் 3 வரிசையில் இடம் ஒதுக்கீடு. ஸோ அதன் காரணமாக தான் RAHUL GANDHIக்கு வேற வழி இல்லாமல் 4th ரோல சீட் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்துச்சு. RAHUL GANDHI மட்டும் கிடையாது, பாஜகவுடைய எல்லா மினிஸ்டர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, மந்திரிகள், அவங்களுக்கும் 4th row இல்லை அதற்கு பின் இடங்கள்ல தான் வந்து சீட் அலாட் பண்ணியிருந்தாங்க. அதனால இதை ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கிட்டு, இதை ஒரு ஈகோ பிரச்சனையாக எடுத்துக்கிட்டு இந்த வாட்டி சுதந்திர தின செலிப்ரேஷனில் RAHUL GANDHI கலந்துக்காம விட்டது ஒரு பெரிய தப்பு. எதிர்கட்சி அப்படிங்கிற முறையில் காங்கிரஸ், மல்லிகார்ஜுனா கார்கே, RAHUL GANDHI எல்லாம் கலந்துருக்கணும் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சிலர் பதிவுகள் போடுறாங்க. உங்களுடைய பார்வைகளை இந்த விவகாரத்தில் கமெண்ட் பண்ணுங்க. மழையில நனைஞ்சு மரியாதை செலுத்துறது, மழையில நனைஞ்சு தேசிய கொடியை ஏற்றுறது, ஸோ இதெல்லாம் வந்து எல்லா அரசியல் தலைவர்களும் பண்ணுவாங்க. இப்போ பிரைம் மினிஸ்டர் மகாத்மா காந்தி அவர்களுடைய நினைவிடத்துக்கு போய் ஃபர்ஸ்ட் மரியாதை செலுத்த போறாருன்னா அந்த நேரத்தில் மழை வந்துருச்சுன்னா பிரைம் மினிஸ்டர் டக்குன்னு எந்திரிச்சு போயிடுவாரா? மரியாதை தான் செலுத்துவார் மழையோட. இது ஒரு சாதாரண விஷயம். இதுக்கு இப்படி பில்டப் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. ஆக்சுவலாக PM அப்படிங்கிறவங்க ரொம்ப வலிமையான ஒரு நபராக இருக்கணும். உதாரணத்துக்கு ஒரு பக்கத்து அமெரிக்காக்காரன் இந்தியாவை மிரட்டிக்கு இருக்கான். லிட்டரலாக சொல்லணும்னா மிரட்டுறான். அவனுடைய வேளாண் பொருட்களை இந்தியாவில் விற்பனை செய்ய எங்களுக்கு அனுமதி வேணும், இல்லை அப்படின்னா டெஃபினட்டாக விளைவுகள் மோசமாக இருக்கும் அப்படின்னு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுறான். ஆனால் modi அதற்கு என்ன சரி ஓகேன்னு சொன்னாரா? எவ்வளவு பின் விளைவுகளை சந்திச்சாலும் எங்களுக்கு கவலை இல்லை, எங்கள் நாட்டு விவசாயிகள் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய விவசாயிகளுடைய நலனுக்கே முன்னுரிமை அப்படின்னு modi அமெரிக்காவுடைய இந்த ப்ரொபோசலை ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. அமெரிக்க வேளாண் பொருட்களை இங்கே விற்பனை செய்யலாம் அனுமதிக்க முடியாது, அப்படி கதவை திறந்து விட்டா நம்ம இந்திய விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. ஸோ இதுதான் போல்ட்னஸ். RAHUL GANDHI அவர்கள் PM ஆக வரணும்னா இது மாதிரி ரொம்ப இப்போ அமெரிக்கா வந்து இந்தியாவை விமர்சனம் பண்ணாங்க, அதுக்கு எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிற முறையில் அவர் அமெரிக்காவுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கணும். காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சசி தரூர் இருக்கார்ல, அவர் ட்ரம்புக்கு கண்டனம் தெரிவிச்சாரு. செத்த பொருளாதாரம் அப்படின்னு இந்திய பொருளாதாரத்தை சொல்லும்போது சசி தரூர்லாம் கண்டனம் தெரிவிச்சாரு. ஆனால் RAHUL GANDHI என்ன பண்ணாரு? ட்ரம்ப் சொன்னது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு எதிரான ட்ரம்பின் கருத்துக்கு RAHUL GANDHI ஆமா அப்படின்னு சொல்றாரு. ஸோ இது மாதிரியான தவறுகளை RAHUL GANDHI தொடர்ந்து பண்றது டெஃபினட்டா அவருக்கு பேக் ஃபயரா மாறுது. அப்போ PM சேருக்கு ஒரு கண்டெஸ்ட் பண்ணும்போது இது மாதிரியான விஷயங்களை RAHUL GANDHI தவிர்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ பாருங்க, ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது அப்படின்னு ட்ரம்ப் மறுபடியும் மிரட்டுறாரு. ஆனால் இந்தியா இப்போ என்ன பண்ணிருக்கு சொல்றேன் கேளுங்க. என்ன பண்ணிருக்குன்னா, ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெயை கூடுதலாக வாங்குறாங்க. அமெரிக்கா மிரட்டுறதுக்கு முன்பாக வாங்கிக்கிற இருந்த அளவை விட இப்போ அமெரிக்கா தேவையில்லாம வாயை கொடுத்ததுக்கு அப்புறம் இன்னும் அதிகமாக ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறாங்க. என்ன பண்ணிடுவேன்னு பாத்திரலாம் அப்படின்னு துணிந்து அடிக்கிறாங்க இந்தியா. இந்த ஒரு கட்ஸ் தான் வேணும். இப்போ பாருங்க, ஜூலை மாதம் ஒரு நாளைக்கு ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம வாங்கக்கூடிய கச்சா எண்ணெய் அளவு எவ்வளோ தெரியுமா? 1.6 மில்லியன் பேரலாக இருந்துச்சு. இப்போ ஆகஸ்ட்டுக்கு 2 மில்லியன் பேரலாக அது உயர்ந்திருக்கு. இது மாதிரி நம்ம நாட்டுக்கு எது தேவை, எவன் மிரட்டினாலும் எங்கள் நாட்டுக்கு தேவையான விஷயங்களை நான் செய்வேன் அப்படிங்கிற அந்த உறுதி தான் முக்கியம். அது modi க்கு இருக்கு. வெளிநாட்டை சேர்ந்தவர்கள், வெளிநாட்டு தலைவர்கள் இந்தியாவுக்கு எதிராக பேசும்போது அரசியல்லாம் கடந்து கவர்மெண்ட் பக்கம் நிற்கணும், RAHUL GANDHI modi பக்கம் நிற்கணும். ஸோ அதை செய்ய தவறுகிறார். இனி வரக்கூடிய காலங்களிலேயாவது RAHUL GANDHI அவர்கள் திருந்துறாரா, இது மாதிரியான கான்ட்ரவர்சியில் மாட்டிக்காம இருக்காரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.